நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான இடம் பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. பஸ் ரூட்டு மேலேயே இருக்குது, மினி பஸ் ரூட்டுங்க. பார்த்தீங்கன்னா ரோடு பேஸு ஐம்பத்தி ஒரு அடி, பின்னாடி ஐம்பது ஐம்பத்தி ஒரு அடி அந்த மாதிரி இருக்குது. நீளம் வந்து நூற்றி அஞ்சு அடி அந்த மாதிரி இருக்குது. மொத்தம் ஐயாயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. பாருங்க, ரோட்டு மேலேயே இருக்குது. இது மாதிரி இந்த ரோடு வந்து ப பஸ் ரூட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம erode villarasampatti ஊருக்கும் கிழவரமாக இருக்குதுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா villarasampatti naal road உள்ள ஊருக்குள்ளே நாலு ரோட்டிலிருந்து கருவேப்பிலை வலசு போகிற ரோடு, அந்த ரோடு நேராக போய் ராசம்பாளையம் போய் அப்படியே Erode டில் டவுனுக்கே ஜாயிண்ட் ஆகுது இந்த ரோடு, மெயின் ரோடு. இந்த ரோட்டு மேலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. ஆனால் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஒரு அருமையான இடம், ஒரு அர்ஜென்ட்டுக்காக விற்கிறாங்க. அதேமாரி ஒரு ஜலக்கால் மூலையில் கீழே ஈசன்ய மூலையில் கொஞ்சம் டவர் வந்து கிராஸ் ஆகுது. அதை நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டை பேசிக்கலாம். நண்பர்களே, இந்த ஒரு ஒரு வீடு கட்டுறதுக்கோ இல்லை க பட்டறைக்கோ கம்பெனிக்கோ குடோனுக்கோ ஒரு ஏற்ற அருமையான இடம் தான். சுற்றி வீடு நிறைஞ்ச பகுதி தான். பாருங்கள், ரோடு பேஸ்லேயே இருக்குது, தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. உங்களுக்கு ஊருக்கு villarasampatti ஊருக்கு பக்கத்தில் தான். இடம் பிடிச்சிருச்சுன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கொடுத்துருக்கோம், கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.